Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். நாளைய தினம் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் திகதியாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளைய தினம் வடகிழக்கில் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து கர்த்தால் அனுஷ்டிக்கப்படவிருக்கிறது. ஆகவே பலரிடம் ஒரு கேள்வி இருக்கிறது, நாளைய தினம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது மாணவர்களுக்கான ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டின் அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கான இரண்டாவது பாடசாலை தவணை கடந்த 7ஆம் திகதி நிறைவு பெற்றிருந்தது. இதன்படி குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கை நாளைய தினம் ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 25ஆம் திகதி ஆரம்பமாகும் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஆகவே பலரால் கேட்கப்படுகின்ற கேள்வி, நாளைய தினம் கர்த்தாலுக்காக பாடசாலைகளும் மூடப்படுமா என்று சொல்லி, கர்த்தாலுக்கும் பாடசாலை கல்வி நடவடிக்கைகளுக்கும் எந்த விதமான சம்பவமும் இல்லை. இது தமிழ் கட்சிகளால் ஒழுங்கு செய்யப்பட்ட கர்த்தால். அரச பாடசாலைகள் கண்டிப்பாக வழமை போன்று நாளைய தினம் மூன்றாம் தவணைக்கான கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும். முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கை எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. மற்றொரு மிக முக்கியமான விடயம் ஒன்றும் வெளியாக இருக்கிறது. கல்வி அமைச்சில் இருந்த நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மாயமாக இருப்பதான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கல்வி அமைச்சினுடைய செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட குறித்த நூற்றுக்கணக்கான வாகனங்களே இவ்வாறு மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதைய தகவல்களின் பிரகாரம் 139 வாகனங்கள் மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய கணக்காய்வு திணைக்களம் கல்வி அமைச்சு தொடர்பில் வெளியிட்ட கணக்காய்வில் இந்த விடயம் தற்போது நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஊடகங்கள் கல்வி அமைச்சினுடைய செயலாளரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அது அவருடைய தொடர்பு ஊடகங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நாட்டினுடைய மிக முக்கியமான துறையான கல்வித்துறையிலும் தற்போது ஊழல் நடைபெற்றமை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஆகவே இலங்கையினுடைய பல துறைகளில் முன்னைய ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் ஊழல்களில் ஈடுபட்டமை அரசாங்கத்தால், தற்போதைய அரசாங்கத்தால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கல்வி அமைச்சிலும் ஊழல் இடம்பெற்றமை தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.